அண்ணாமலையை மாத்திட்டா ஆஹ், என்னதான் அண்ணா அதிமுகவும் பாஜகவும் சேர்ந்து இருந்தாலும் இந்த அண்ணாமலை மீது அன்பும் க- அக்கறையும் ஈடுபாடும் உள்ளவர்கள், அவரால் ஈர்க்கப்பட்டவர்கள், ஆஹ், அந்த ஒரு வாஞ்சையோடு இருக்கக்கூடியவங்க, அந்த அவங்களுக்கு ஒரு கண்டிப்பாக மனசோர்வு வந்துடும்.
அக்கறையும்.
அப்போ என்ன ஆகும்னா, இந்த கேம்பெயினில் அவங்க அந்த சுணக்கம் இருக்கிறதுனால முழுசாக ஈடுபட்டு வேலை செய்கிற செய்கிறதுக்கு டைம் எடுக்கும். அவ- அதாவது ஒரு ஒரு தேக்க நிலையை கடந்து மனசை தேத்திக்கிட்டு அதுக்கப்புறமா அவங்க வ- வேலை செய்கிறதுக்கு களத்தில் இறங்க வேண்டியிருக்கும்.
வேலை செய்யணும். ம்.
அது அஹ், அவங்க க கட்சிக்கு உள்ளேயும் அஹ், கட் அஹ், வெளியேயும் நடக்கக்கூடிய செயல்களை பொறுத்து, இந்த அண்ணாமலை எவ்வளவு தூரம் பதவி இல்லாத சூழல்ல இந்த கேம்பெயினில் ஈடுபட போறாரு அப்படின்றத பொறுத்து டைம் எடுக்கும்.
ம்.
அதாவது மிக விரைவாக இந்த சுணக்கத்தை ஓவர் கம் பண்ண முடியும், அல்லது அந்த சுணக்கத்தில் அப்படியே முடங்கி போறதுக்கான சூழலும் வரலாம்.
ம். ம்.
ஏன்னா அண்ணாமலை முடங்கிட்டாருனாக்கா அவர் அவர் அவருடைய ஆதரவாளர்களும் முடங்கிடுவாங்க இல்லையா?
ம்.
ஏன்னா நம்ம விரும்பினாலும் விரும்பாட்டினாலும், பாஜக காரங்க விரும்பினாலும் விரும்பாட்டினாலும், தமிழ்நாடை பொறுத்த மட்டும் இன்றைக்கு அண்ணாமலை ஃபேக்டர் ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபேக்டர் பாஜக கட்சியை பொறுத்த மட்டும்.
ம்.
ஏன்னா ஆஹ், கட்சிக்கு இருக்கக்கூடிய வாக்கு என்பது வேறு, அண்ணாமலைக்கு இருக்கக்கூடிய ஆதரவு என்பது வேறு.
ம்.
அ- அது வேறுனா ரெண்டு எதிர்னு நான் சொல்லலை, அது ரெண்டையும் டிஸ்டிங்டா பார்க்க முடியும்.
ம்.
ஓகே பா அதனால அண்ணாமலையினுடைய அண்ணாமலைக்கு ஏதாவது ஒன்று நடக்குது அப்படின்னா கண்டிப்பா அது அந்த அண்ணாமலைக்காகவே வந்திருக்கிறாங்க இல்லையா, அவங்கள் அவங்கள்ட்ட மனசோர்வை ஏற்படுத்தத்தான் செய்யும்.
ம். ம்.
இதை ரெக்கக்னைஸ் பண்ணி தான் ஆகணும். இது ஒரு கசப்பான விஷயமாக இருந்தாலும் பாஜகவில் இருக்கக்கூடிய மற்ற தலைவர்கள் மாதிரி அண்ணாமலை இல்லை.
ம்.
ஒரு இப்போ இப்போ தமிழிசை மாதிரியோ பொன்னார் மாதிரியோ எச் ராஜா மாதிரியோ அண்ணாமலையை சொல்ல முடியாது. அல்லது இந்த ஊடகங்கள் எல்லாம் அந்த பாஜக சார்பாக பேசுறாங்க பார்த்தீங்களா சில பேர், அந்த பேச்சாளர்கள் மாதிரி கருத்து சொல்லக்கூடியவங்க அறிவாளிகள் மாதிரி அண்ணாமலை இல்லை.
ம். ம்.
அண்ணாமலை தனித்துவம் உள்ள மக்களை ஈர்க்கக்கூடிய ஒரு மக்கள் தலைவராக இருக்கிறார். அது மிகப்பெரிய அளவில் த வரல, வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இன்னும் சின்ன பையன் தானே.
ம்.
அவர் இல்லாத பாஜக, அதிமுக மற்ற கட்சிகள் அந்த அஹ், கூட்டு கூட்டு அணி என்பது அஹ், கொஞ்சம் அந்த சினர்ஜைஸ் ஆகுறதுன்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இப்ப கூட ஒரு ஒரு ஏரியால வந்து போஸ்டர் ஒட்டி இருக்கிறாங்க.
ஆஹா.
அஹ் வேண்டாம், அஹ் அதிமுக கூட்டணி வேண்டாம், வேண்டும் அண்ணாமலை அப்படின்னு சொல்லிட்டு போஸ்டர் ஒட்டி இருக்கிறாங்க.
அண்ணாமலை அப்ப கட்சி ஆரம்பிக்கணுன்றாங்களா?
இல்ல.